தேசபந்துவை பதவி நீக்க கோரும் பிரேரணை சபாநாயகரிடம் கையளிப்பு. ஆளும் கட்சியின் 115 எம்பிக்கள் கைச்சாத்து. 8ஆம் திகதி அமர்வில் ஆராயப்படும் சாத்தியம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அதேபோல் இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி, பதவியிலிருந்து தூக்கப்படவுள்ள தேசபந்து விசேட பிரேரணை சபாநாயகரிடம் கையளிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய லங்காதீ பத்திரிகை தொடர்பான செய்திக்கு முக்கியத்துவம் வழங்கி செய்திகளை வெளியிட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய லங்காதீ பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி இப்படி இடம்பிடிக்கிறது. චෝදනා හතරයි මන්ත්‍රී අස්සන 115යි දේශබන්දු නෙරපන්න ආණ්ඩුවෙන් යෝජනාවක් එන 8 වෙනිදා මෙති සභයට என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. 4 குற்றச்சாட்டுகளின் கீழ் 115 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வதற்கான யோசனை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. 8ஆம் தேதி அநேகமாக அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என்று இன்றைய தினம் லங்காதீ பத்திரிகை அதற்கான பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் அதனை அடிப்படையாக வைத்து வெளியாகிறது. தேசபந்து போலீஸ்பதி துறையின் ඉවත් කරන්න ආණ්ඩුවේ මන්ත්‍රීවරු 115කින් කතානායකට යෝජනාවක් என்பதாக அந்த செய்தி தலைப்பிட, அதில் உபத்தலைப்பாக இன்னும் சில இரண்டு விடயங்கள் உள்ளன. ஒன்று, යෝජනාවට විපක්ෂය එකඟයි විපක්ෂ நாயක சஜித் பிரேமதாஸ் என்பதாக தலைப்பிடப்படுகிறது. இந்த யோசனைக்கு எதிர்க்கட்சி ஆதரவளிக்கும் என்பதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவிக்க, மறுபுறம் பிவித்துரு ஹெல உரிமை கட்சியினுடைய தலைவர் முன்னாள் parliament உறுப்பினர் உதய் கம்மன்பில அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து, ස්ථාවර නියෝග අනුව අධිකරණයේ නඩුවක් තියෙන අතරේ පාර්ලිමේන්තුවේ විවාද කිරීම තහනම් என்பதாக அவர் கூறியிருக்கிறார். எனவே இந்த பாராளுமன்ற நிலையில் கட்டணைக்கு அமைய நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகின்ற ஒரு வழக்குடன் தொடர்புடைய விடயத்தை பாராளுமன்றம் விவாதிப்பது முடியாது என்பதாக உதயகம்மன் பிள்ளை ஒரு கருத்து தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகள் இடம்பெற்றிருப்பதை காண. இது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கவிருக்கிறோம். போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மாதிபர் பதவியிலிருந்து நீக்குமாறு கோரும் பிரேரணை தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் 115 பேரின் கையொப்பங்களோடு நேற்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. 12 பக்கங்களோடு கூடிய விடயங்களை உள்ளடக்கி இந்த பிரேரணை தயாரிக்கப்பட்டு சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரேரணையை சபாநாயகரிடம் கையளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிடுகையில், போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மாதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான பிரேரணை ஒன்றை தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் 115 பேரின் கையெழுத்தோடு சபாநாயகர் கையளித்தோம் என்பதாக நேற்று தினம் அவர் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்கள் மேலும் குறிப்பிடப்படுகின்றன. அதிகாரிகளை பதவி நீக்கும் 2022ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க நடைமுறை சட்டத்துக்கு அமைவாக சட்டமா அதிபர் மற்றும் போலீஸ் மா அதிபரை பதவி நீக்கும் ஏற்பாடுகளில்
மூன்றில் ஒரு
ඉවත් කිරීම සඳහා වන
உள்ளடக்கப்பட்டுள்ள அமைய பாராளுமன்ற உறுப்பினர்களில்
கையெழுத்து
යෝජනාවක් භාර දුන්නා කතානායකතුමාට.
மூன்றில் ஒருவரின் கையெழுத்துடன் பிரேரணை ஒன்று சபாநாயகர் கையளிக்க வேண்டி இருக்கிறது.
විශේෂයෙන්ම නිලධාරීන් ඉවත් කිරීමේ කාර්ය පටිපාටි පනත 2002 අංක 5 කියන පනතට අනුව නීතිපතිවරයාත් ඒ වගේම පොලිස්පතිවරයාත් ඉවත් කිරීම සඳහා වන ප්‍රතිපාදන සකස් වෙලා තිබෙනවා.
அதன் பிரகாரம் குறித்த பிரேரணை கையெழுத்திருக்கின்றோம். விசேடமாக விஷமத்தனமான செயற்பாடுகள், பதவியினை துஷ்பிரயோகம் செய்தமை, கடமை சரியாக செய்ய தவறியமை, பதவியில் செயற்படும் போது மிகவும் மோசமான முறையில் பக்கச்சார்பாக நடந்து கொண்டமை போன்ற விடயங்களை அடிப்படையாக கொண்டு இந்த பிரேரணையை சபாநாயகர் நாங்கள் கையெழுத்திருக்கின்றோம்.
එම ප්‍රතිපාදනවලට අනුව පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගෙන් තුනෙන් එකක් අත්සන් කරන ලද යෝජනාවක් පාර්ලිමේන්තුවේ කතානායකතුමා ක්‍රියාත්මක වෙවි කතානායකතුමාගේ පැත්තෙන් අදාළව ක්‍රියාමාර්ග ගත යුතු තිබෙනවා.
சபாநாயகர் தொடர்பில் விரைவாக நடவடிக்கை எடுப்பார் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக எதிர்வரும் மாதம் 8ஆம் தேதி பாராளுமன்றம் கூட இருக்கிறது.
ඔහු පොලිස්පති ධුරයට නොගැලපෙන ලෙස පසුගිය කාලයක් පුරා කටයුතු කරලා තිබෙනවා.
அன்றைய தினம் இந்த பிரேரணையை பாராளுமன்றத்துக்கு சபாநாயகர் சமர்ப்பிப்பார் என நாங்கள் நம்புகிறோம்.
ඒ නිසා තමයි අපි අපේ මන්ත්‍රී කණ්ඩායම ලෙස ඔහුව ධුරයෙන් ඉවත් කරන්න කියන යෝජනාව අද දවසේ කතානායකතුමාට ඉදිරිපත් කළේ.
பாராளுமன்றத்தில் இந்த பிரேரணையை அனுமதித்துக் கொள்ள 3-2 பெரும்பான்மை தேவையில்லை. பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு போதுமானது.
ඉතින් අපි බලාපොරොත්තු වෙනවා කඩිනමින් මේ පිළිබඳව ක්‍රියාත්මක වේවි කියලා.
என்றாலும் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக பாரிய குற்றச்சாட்டுகள் இருந்து வருவது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அதனால் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினரும் இந்த பிரேரணைக்கு ஆதரவளிப்பார்கள் என நாங்கள் நம்புகிறோம்.
ඔව්, ඇත්තටම මේකට තුනෙන් දෙකක් අවශ්‍ය වෙන්නේත් නැහැ. මේකට බහුතර මන්ත්‍රීවරුන්ගේ කැමැත්ත තමයි අවශ්‍ය වෙන්නේ.
பாராளுமன்றத்தில் பிரேரணை அனுமதிக்கப்பட்ட பின்னர் 3 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டு குறித்த குழுவின் அறிக்கை சபாநாயகர் கையளிக்கப்பட்டதும் சபாநாயகர் அந்த அறிக்கையை ஜனாதிபதி கையளிப்பார்.
ඉතින් කෙසේ වෙතත් අපිට මන්ත්‍රීවරු 158 දෙනෙක් ඉන්නවා පාර්ලිමේන්තුව තුළ. ඒ නිසා පාර්ලිමේන්තුවේ බහුතරය ගැනීම ගැන කිසිදු ගැටලුවක් අපිට මතුවන්නේ නැහැ.
அதன் பின்னர் ஜனாதிபதி தொடர்பில் நடவடிக்கை எடுப்பார் என்பதாக நேற்று தினம்
විපක්ෂයටත් මේ යෝජනාවට විරුද්ධ වෙන්න කිසිදු අපි හිතනවා ඉඩක් නැහැ.
மஹிந்த ஜாசிங்க பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த பிரேரணையை சபாநாயகரிடம் கையெழுத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதும் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.
දේශබන්දු පිළිබඳ, ඔහුගේ පොලිස් පත් කිරීම පිළිබඳ, ඔහුගේ මැදිහත් වීම පිළිබඳ, නීත්‍යානුකූල නොවන මැදිහත් වීම පිළිබඳ අප මීට පෙරත් මේ සමාජයත් එක්ක යම් කරුණු දැක්වීම් ප්‍රමාණයක් කරා.
இறந்த குணசேகர் அவர்களும் நேற்று தினம் இந்த பிரேரணை சமர்ப்பித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போது பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார்.
සහ නඩු මාර්ග පවා අපි ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ ඇතුලේ යොමු කරා.
எனவே இந்த விடயம் தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு தொடர்பாகவும் இன்று தினம் பத்திரிகையினுடைய செய்திகள் வந்திருப்பதை காணலாம்.
ඉතින් ඒක නිසා දැන් මේ මොහොතේ බලයට පත් වෙලා තියෙන ජනතාවාදී රජයක්. ඒක නිසා දැන් අප සූදානම් වෙනවා විශේෂයෙන්ම මේ නීත්‍යානුකූල නොවන
எனவே அரசாங்கம் இப்போது தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபரை பதவி நீக்கம் செய்வதற்கான யோசனையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க எதிர்க்கட்சி அதற்கு முழுமையான ஆதரவு அளிக்கும் என்பதாக அதன் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவிக்கிறார். தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. ஐஜிபியை பதவி நீக்க கோரும் பிரேரணைக்கு எஸ்ஜேபி ஆதரவு, தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்கும் அரசாங்கத்தின் பிரேரணைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி தனது முழுமையான ஆதரவை தெரிவிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அவர் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். முன்னாள் அரசாங்கம் அரசியலமைப்பு சபையில் தேசபந்து தென்னக்கோனின் தெரிவுக்கு நடவடிக்கை மேற்கொண்ட போது அதற்கு எதிராக முதன் முதலில் ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருப்பது செய்தி நாங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். தேசபந்து தென்னக்கோன் அரசியலமைப்பு விதிமுறைகளுக்கு மாறாக போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டார். அரசியலமைப்பு மீறலுக்கு முன்னாள் ஜனாதிபதி மட்டுமல்ல சபாநாயகரும் பொறுப்பு கூறல் வேண்டும். எனவே அரசியலமைப்பு பேரவையின் விதிமுறைகள் முற்றிலும் சிதைக்கப்பட்டன. தேசபந்து தென்னக்கோனின் நியமனம் நாட்டின் சட்டத்தை முற்றிலும் புறக்கணிக்க மேற்கொள்ளப்பட்டது. எனவே நம்பிக்கையில்லா தீர்மானம் இப்போது கொண்டு வரப்படுவதை கண்டு திருப்தி அடைகின்றோம். அதற்கு தனது கட்சியின் முழு ஆதரவையும் மீண்டும் வலியுறுத்துகிறேன் என்பதாகவும் நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இதற்கான ஆதரவு தொடர்பான விடயங்களை சுட்டிக்காட்டுகின்ற போது தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இடம்பெற்றிருப்பதை காணலாம். இன்றைய தினகரன் பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இவ்வாறு இருக்க இப்போது அவருக்கு எதிரான இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான விவகாரத்தில் அவர் கைது செய்யப்பட்டு இப்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு எதிரான வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அவரை பதவி நீக்கம் செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் நடவடிக்கை அமைய அவருடைய போலீஸ் மா அதிபர் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டு ஒரு பதில் போலீஸ் மா அதிபர் நீக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவருக்கு எதிரான இந்த விசாரணைகள் ஒருபுறம் நீதிமன்றம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, பாராளுமன்றத்திலும் அவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.